ஃபுல்லாகவே அவ்வளோ ரெட்டாக இருக்கும், அவ்வளோ அவ்வளோ அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும். அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய செடி வந்து பார்த்திங்கன்னா கலாக்காயின்னு சொல்லுவோம். பேக்கரியில் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து செரி ஃப்ரூட்டாக வந்து செரியாக வந்து சேல்ஸ் பண்ணுவோம். செரி நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவோம். அந்த செரி செடிக்கிட்ட தான் நிற்கிறோம். செரி செடின்னு சொல்லலாம், இதை கலாக்காயின்னு சொல்லலாம், இது இல்லை ஒரு ஒரு உயிர் வேலின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பல டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செடியை வந்து சொல்லலாம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இந்த கலாக்காயினுடைய ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து உயிர் வேலி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா வேலிகள் ஓரங்கள், இப்போ இந்த மாதிரி வேலிகள் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வேலிகள் ஓரங்கள் நடுவு போடும்போது இது நம்மளுடைய லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான சேஃப்டியாக இருக்கும். இதை தாண்டி யாருமே வர முடியாத அளவில் இருக்கும். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து முட்கள் இருக்கும். நம்மளுக்கு முள் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்மளுக்கு ரொம்ப ஒரு உயிர் வேலி சேஃப்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வரக்கூடிய இந்த பழங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம செர்ரி பர்பஸ்க்காக யூஸ் பண்ணலாம். அது இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஊறுகாய் தயார் பண்ணுறாங்க. சின்ன குழந்தையா இருக்கும்போது ஸ்கூல்லலாம் வந்து விற்பனை செஞ்சுருப்பாங்க, நம்ம வாங்கி சாப்பிட்ருப்போம். வேலி உரங்களை நம்ம நடவு பண்ணும்போது ஒரு உயிர் வேலியாக பயன்படும். ப்ளஸ் வந்து இது நம்மளுடைய ஒரு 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 சைடு இன்கமாகவும் இது இருக்கும். பட் உயிர் வேலியாகவும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக திருப்தியாக செயல்படலாம். எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஈல்டு வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் நேரில் பார்க்கலாம். நிறையா பேர் சாப்பிட்ருப்போம், எல்லாருமே சாப்பிட்ருப்போம். இதை மிஸ் சாப்பிடா மிஸ் பண்ணியிருந்தவங்க தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா மெச்சூர் ஆனது தான். இருந்தாலும் பால் தன்மை வரும். இந்த பால் தொடச்சிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபுல்லாகவே அவ்வளோ ரெட்டாக இருக்கும், அவ்வளோ அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும்.
ஸ்டிக் போட்ட மாதிரி
அப்படி டேஸ்ட்டு. இதை சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு புளிப்பு கலந்த ஒரு டேஸ்ட் வரும் பாருங்கள். அப்படி நம்மளுக்கு ஒரு புளிப்பு கலந்த ஒரு டேஸ்ட், ஒரு அருமையான டேஸ்ட்டு. இது எத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா இதை சாப்பிட்டு ஃபீல் பண்ணிப்பீங்கன்னு எனக்கு தெரில. சாப்பிட்டு ஃபீல் பண்ணியிருந்தவங்க சொல்லுங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கக்கூடிய இந்த ஒரு ஃப்ரூட்டு கலாக்காய் செரி ஃப்ரூட்டை ஃப்ரெஷ்ஷாக யார் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் ஃப்ரூட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ரெட்டிஸாக இருக்கும். மெச்சூரான ஃப்ரூட்டு இது ஃபுல்லாக மெச்சூர் ஆகாத ஃப்ரூட் வந்து பார்த்திங்கன்னா காய் மாதிரி இருக்கும். மெச்சூரான ஃப்ரூட்லேயும் வந்து பால் மாதிரி வரும். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளட்டு மாதிரி.
லட்டு வந்து.